வணக்கம். முதலிடை பருவ தேர்வில் ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்னென்ன அப்படின்னு கேட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த எழுதணும். மனிதர்கள் காலடி பதித்துள்ள ஒரே விண்பொருள். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூல் எழுதியவர் யாருன்னா நேரு. அதேமாதிரி தான்சானியா எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? சரியாக தவறாக பார்த்துக்கோங்க. கோடிட்ட இடம் இதெல்லாம் நல்லா பார்த்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. பொறுத்துக. அப்புறம் வந்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக. எவையேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையில்லை. பாறைகளின் ஓவியங்கள் ஏன் வரையப்பட்டன? தொடக்கக்கால மனிதர்கள் எதை அணிந்தார்கள்? உட்புற கோள்கள், அதே மாதிரி வெளிப்புற கோள்களும் இருக்குது. அந்த கொஸ்டின் நல்லா பார்த்துக்குங்க. பன்முகத்தன்மை, சூரிய அண்மை என்றால் என்ன? இந்த கொஸ்டின்லாம் கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின் தான். அதே மாதிரி செவ்வியல் நடனங்கள், அதை நல்லா பார்த்துக்கோங்க. விரிவான விடையிலையில் உட்புற மற்றும் வெளிப்புற கோள்கள் கண்டிப்பாக கேட்பாங்க அந்த கொஸ்டின். மொழிசார் பன்முகத்தன்மை மற்றும் பண்பாட்டு பன்முகத்தன்மை. நன்றி.